அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் தொடங்கும் போதே டீ குடிச்சிட்டு தான் நான் வந்து தொடங்குறது வழக்கம். அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அடுத்தடுத்து வேலைகளை செய்ய முடியும். நீங்கள் வந்து காஃபி பிரியரா டீ பிரியரா அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அபிஜித் நேரம். இந்த நேரம் நமக்கு எப்போ வரும், நேரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துருவோம். அபிஜித் நேரம் அல்லது அபிஜித் மூர்த்தம்னு சொல்லுவாங்க. தினமும் வரக்கூடிய அபிஜித் நேரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பகலில் வந்து சூரியன் வர்றாங்க, இரவில் வந்து சந்திரன் தினமுமே வர்றாங்க. இப்போ சூரியன் வந்து உதயமாகிறது 6 மணியாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் வந்து 6 மணிக்கு முன்னாலேயும் இருக்கலாம், 6 மணிக்கு பின்னாலேயும் இருக்கலாம். அதே மாதிரி தான் சூரியன் மறையிறதும் 6 மணிக்கு முன்னால் இருக்கலாம், பின்னாலேயும் இருக்கலாம். கரெக்டாக சூரியன் வந்து 6 மணிக்கு தான் உதிக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. சூரியன் உதிக்கிறது 6 மணியாக இருந்தால் சூரியன் உச்சிக்கு வரும் நேரம் வந்து 12 மணியாக இருக்கும். சூரியன் அஸ்தமாகிறது 6 மணியாக இருக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து 6:02க்கு உதயமாகுதுன்னா சூரியன் உச்சியில் வரும் நேரம் 12:02 இருக்கும். சூரியன் அஸ்தமனமானது 6:02 இருக்கும். நம்ம ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு கேலண்டரை போய் பார்ப்போம். கேலண்டரில் நாள், கிழமை, யோகம் இதெல்லாம் கூட நம்ம வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஆனால் அதெல்லாம் பார்க்காம இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அபிஜித் நேரத்தில் நீங்கள் பூஜைகள் தொடர்ந்து தொடர்ந்து செய்யும் பொழுது மங்கள காரியங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கூட இந்த அபிஜித் நேரத்தில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்டர்வியூ போகிறது, பெண் பார்க்க போகிறது, பேங்க் விஷயமா போகிறது, பணம் வாங்குறதுக்கு போகிறது, இந்த இதுக்கெலாம் கூட நீங்கள் அபிஜித் நேரத்தில் வந்து செய்யலாம். எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியது தான் இந்த அபிஜித் நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வெற்றி வந்து உண்டாகும். ஜித்துனா வெற்றி பெறுதல், அபிஜித்னா சிறப்பான வெற்றி பெறுதல் அப்படின்றது அர்த்தம். மரண யோகம், செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அஷ்டமி, நவமி, நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்காம நம்ம இந்த அபிஜித் நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நமக்கு வெற்றியை தான் கொண்டு போய் சேர்க்கும். அபிஜித் நேரம் அப்படின்ற நேரம் பார்த்திங்கன்னா சூரியன் நடுவில் வரும் நேரம் 12 மணியாக இருக்கும்போது 12 மணிக்கு முன்னே இருக்கிற 24 நிமிஷமும் பின்ன இருக்கிற 24 நிமிஷமும் தான் அபிஜித் நேரம். அப்போ 24 நிமிஷம் முன்னால், 24 நிமிஷம் பின்னால், மொத்தம் பார்த்திங்கன்னா 48 நிமிஷம் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் தினமுமே இந்த நேரத்தில், அதாவது சூரியன் எங்கே எப்போ உதிக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து சூரியன் உச்சி காலத்தில் வரும் நேரத்தை கணக்கு பண்ணி அந்த நேரத்துலேருந்து 24 நிமிஷம் முன்னாலேயும் 24 நிமிஷம் பின்னாலேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் அபிஜித் நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள், நான் சொன்ன மாதிரி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செய்யும் பொழுது அது வந்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு
உங்கள் தேவைகள் பூர்த்தியாகி வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் சிறப்பாக வாழலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இந்த பதிவு பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.